ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? ஆமாங்க, நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இப்படி ஒரு எபிசோடுக்காக தான் எல்லாருமே காத்துட்டு இருந்தோம். ஆனா அந்த வீட்டுல இருக்கிறவங்கள தவிர ஜானகி இதுல சுத்தமா விருப்பமே இல்லை. இருந்தாலும் என்ன பண்றது, நம்ம பையனோட சந்தோஷம் தான் முக்கியம். நம்ம பெரிய மருமக வந்து சொல்லிட்டாலே அப்படின்றதுக்காக பல்ல கடிச்சிக்கின்னு அமைதியா இருக்காங்க. இப்போ வந்து பெரிய மிராக்கல் நடந்துச்சு. ஏன்னா இந்த அஞ்சலி பைத்தியம் வந்துக்கிட்டு கம்முன்னு இல்லாம விஷத்தை வேற குச்சி தொலைஞ்சிச்சு. அதனால வீட்டுல இருக்கிற எல்லாரும் மனசு மாறிட்டாங்க. இதுக்கப்புறம் இவளை வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து வலுக்கட்டாயமா உயிரவே போனவளை யமகட்ட போய் கூட்டு வந்து அவளை காப்பாத்தி வச்ச மாதிரி சீனை போட்டு ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அவ சந்தோஷமா வெளியே வந்துடுறா அந்த மரணத்துல இருந்து. அதுக்கப்புறம் எல்லாரும் அவ மேல பாசத்தை கொட்டி தீக்கிறாங்க. உன்னை கொட்டி தீக்கவா ஒரு முட்டாள் மேகமா அப்படின்ற மாதிரி அந்த பாட்டு ஒண்ணுதாங்க போடல. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் பில்டப் காட்டிங்கிறாங்க. சரி சரி நீங்க பில்டப் காட்டுங்க, உங்களுக்கு இல்லாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, இந்த கார்த்திக் வந்துட்டு தனியா ஒரு நூல் விட்டுங்கிறான். அடப்பாவி, இவ்வளவு நாள் அவளை கரிச்சு போட்டனா அவ வேணான்னு சொன்னேன், இப்ப என்னடா இப்படி எல்லாம் சீனை போற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கேட்கணும்னு நினைக்கணும் தான் நினைக்கிறோம். ஆனா என்ன பண்றது, இப்போதைக்கு கதை சுவாரஸ்யமா போகணுமே, அதனால எல்லாரும் இப்ப பொறுமையா தான் இருக்க போறோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, அஞ்சலி நீ வந்து வீட்டுக்கு வந்துரு, நீ இல்லாத இவ்வளோ நாளாக வந்து ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு வந்துட்டோம், அதை இதோட விட்டுடலாம், இதுக்கு மேலே நம்ம ரெண்டு பேரும் நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும், அதை பார்க்குற எல்லாரும் வயித்தெரிச்சல் பட்டு சாகணும், அப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. அது மூலியமா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிளான் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா அது எல்லாமே டூப்பு கப்சா குயினு அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு தெரிஞ்சா அவளை ஒரே அடி பொழந்து கட்டி அவளை துவம்சம் பண்ணியே போறாங்க. அது தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காங்களா என்னன்னு தெரியல. இது எல்லாமே நடிப்புங்க. இந்த அஞ்சலியும் அவங்க அம்மாவும் போட்ட பிளான் அது தெரியாம இவங்க எல்லாரும் அவளை மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. முக்கியமா இலக்கியாவை பிரெயின் வாஷ் பண்றதுக்காக அவன் நல்ல மாதிரியே நடிச்சுருந்தா. இப்போ பார்த்தா ரொம்பவே அவளோட கேடு கட்டத்தனம் எல்லாம் வெளியே வருது. சின்ன சின்ன விஷயத்துல கூட லொச்சு லொச்சுன்னு மூஞ்ச சுளிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த வீட்டுல இருக்கவங்கள மறுபடியும் இலக்காரமா நினைக்கிறது, அவன் நினைச்சதுதான் நடக்கணும்னு நினைக்கிறது, எல்லாமே மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சிட்டா. இது எல்லாமே தெரிஞ்சு ஏன் அமைதியா இருக்காங்கன்னா, கார்த்திக்ன்ற ஒருத்தன் சந்தோஷமா இருக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக எல்லாரும் அமைதியா இருக்காங்க. ஆனா இந்த அஞ்சலி பயங்கரமா ஆட்டம் போட்டுக்கிறா. இன்னைக்குன்னு பார்த்தா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் வேற. அடப்பாவிகளா, என்னடா இது, ஒரு விஷ பாட்டில் வச்சுன்னு அவ வாழ்க்கையை காப்பாத்திக்கினாலே பரவாயில்ல பரவாயில்ல, இப்படி எல்லாம் தான் நல்லா போச்சுக்கலாம். ஆனா அவளுடைய சுயரூபம் யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க அம்மா சிந்தாமணிக்கு தான். அவளுக்கு மட்டும்தான் அவ எப்பேற்பட்டவ, பணத்துக்காக எந்த எல்லைக்கும் போக வேண்டியவ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியும். இருந்தாலும் அவங்க பொண்ணு வாழ்க்கையை அவங்களே கெடுக்க மாட்டாங்க இல்லையா? அதனால இப்போதைக்கு பொறுமையா தான் இருக்காங்க. முதல்ல விட்டு பிடிக்கலாம், அதுக்கப்புறம் மொத்த பேரையும் கவுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளானை போட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணை நல்லமா விசாரிக்கிறதா, அந்த வீட்டுல இருக்கிறவங்கள விசாரிக்கிறது, அந்த வீட்டுல நல்லபடியா பேசுறது, வேலையெல்லாம் செய்யறதுன்னு அடடடடா இந்த சீனை தாங்க முடியலடா சாமி அப்படின்னு சொல்ற அளவுக்கு பயங்கரமா சீனை போட்டுருக்கா இந்த அஞ்சலி.
உருட்டுங்க மேடம் உருட்டுங்க, என்ன பண்ண முடியும், உருட்டுறதை மட்டும் தான் உங்களால முடியும், அதை போய் நாங்கள் தட்டியா கேட்க முடியும், நல்லா உருட்டுங்க, உங்களை நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஆசீர்வாதம் பண்ணாலும் அவங்களுடைய விஷத்தன்மை வந்து கண்டிப்பாக போக போறதில்ல. ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் அந்த வீட்டை ஒழிக்க போறவ அந்த அஞ்சலி தான். அந்த அஞ்சலி இருக்கிறது அந்த வீடு என்னைக்குமே ஒழுங்கா இருக்க போறதில்ல, குட்டி செவுரா நாசமா போக போகுது. அது தெரிஞ்சும் இந்த கார்த்திக் வந்து அதுல போய் தெரியாம பலிக்கடையா விழ போறான். அதுக்கு காரணம் நம்ம கார்த்தி இல்ல, இந்த அஞ்சலியும் கௌதமும் தான். அது என்னைக்கு உண்மை தெரிஞ்சு.